கவர்மெண்ட் கடைசியாக சொன்னது என்ன தெரியுமா? சிபிஐ விசாரிச்சும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல, கேஸ் is closed. சிபிஐயில் ஸ்டெனோகிராஃபராக ஒர்க் பண்ணுற ஒரு பிராமண பெண்ணையே அடித்து தூக்கி போட முடியும்னா சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். அந்த லாட்ஜில் கூட்டம் கம்மியாக இருக்கறனால இப்படி யாராச்சும் வந்து தங்குனாங்கன்னா இன்றைக்கி அந்த ராத்திரியில் கரண்ட் கட் ஆகும். இல்லைன்னா அவங்க தங்கியிருக்க ரூம் கதவை தட்டிட்டு யாராச்சும் வேணும்னே பிரச்சனை பண்ணுவாங்க. கோவிலுக்கு வரும் இளம் பெண்கள், டூரிஸ்ட்டு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, தனியாக வர பெண்கள், முக்கியமாக இந்த கோவிலுக்கு முதல் முறையாக வரக்கூடிய பெண்கள், இவங்களை தான் இவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஆட்டோவில் ஏறினதும் நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு உங்களை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டு வாங்கிப்பாங்க. இந்த கோவிலை சுற்றி வாழ்கிற பல மலையாளி குடும்பங்களை டார்கெட் பண்ணி துரத்தி விட்டுருக்காங்க இந்த கோவில் குடும்பத்தோட சம்மந்தப்பட்டவங்க. இந்த வெறுப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னா, கொலை செய்யப்பட்ட பத்மலதாவை கொலைகாரங்களுக்கு காட்டி கொடுத்ததே பத்மலதா படித்த காலேஜோட பிரின்சிபல்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு மலையாளிகள் மேலே அவ்வளோ பெரிய வெறுப்பு இருந்திருக்கு. அதனால தான் நிறைய கேரளா நியூஸ் சேனல்ஸ் இந்த தர்மஸ்தலா நியூஸை ஃபுல் கவரேஜ் பண்ணுறாங்க. இவ்வளோ அராஜகமாக யாராலையுமே நெருங்க முடியாத இந்த கோட்டையில் இவ்வளோ பெரிய பிரச்சனையை வெளியில் கொண்டு வந்தது யார்? தர்மஸ்தலா கொலைகள் பற்றின வீடியோ ரிலீஸ் பண்ணும்போதே இந்த கொலைகளில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை கிளியர் பண்ணுற மாதிரி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ணதாக சொல்லியிருந்தோம். கரெக்டாக அந்த நேரத்தை தான் கர்நாடகா கவர்மெண்ட் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை ஃபார்ம் பண்ணி இந்த இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதோடு இல்லாமல் மிஸ்டர் எக்ஸ் சொன்ன இடங்களெல்லாம் தோண்டி பார்க்க போகிறதாகவும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ மிஸ்டர் எக்ஸ் சொன்ன மாதிரி ஏதாவது பாடி கிடைக்காதுன்னு வெயிட் பண்ண நேற்று ஒரு பாடி கிடச்சிருச்சு, ஒரு ஹியூமன் ஸ்கெலட்டன் கிடச்சிருக்கு. ஸோ நம்ம இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணலான்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம். இன்னொரு விஷயம், இந்த தர்மஸ்தலா கொலைகளை பற்றி பேசக்கூடாதுன்னு கோர்ட்டில் வந்த கேக் ஆர்டரை இன்றைக்கி ஹைகோர்ட் வந்து தூக்கிடுச்சு. அதாவது யார் வேணாலும் இந்த கொலைகளை பற்றி இனிமேல் பேசலாம், எந்த கோர்ட் ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது இனிமேல். அந்த கோர்ட் கேக் ஆர்டரை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷனை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த தர்மஸ்தலா கொலைகளில் இருக்க முக்கியமான கேள்வி, நானூறு பேருக்கு மேலே காணாமல் போயிருக்கிறத சொல்லும்போது ஏன் பெரும்பான்மையான மக்கள் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கல? இந்த கொலைகள் எப்படி நடந்துச்சுன்னு டீட்டெயில்டாக பார்த்தா தான் இந்த கேள்விக்கான பதில் நமக்கு தெரியும். இந்த கேஸில் முக்கியமான விட்னஸான அந்த தூய்மை பணியாளரோட பேரை மிஸ்டர் எக்ஸ்ன்னு சொல்லியிருந்தோம். இனிமேல் நம்ம அவரை பீமாங்கிற பேர்லேயே சொல்லலாம். இன்னொன்று, இந்த வீடியோவில் கோவில் குடும்பத்தை பற்றி நம்ம நிறையா பார்க்க மாட்டோம். ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் அவங்கள பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக பேசியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு இந்த வீடியோ இன்னும் ஈஸியாக புரியும். கோவில் குடும்பத்தை தவிர வேறு யாரெல்லாம் இந்த கொலைகளை சம்மந்தப்பட்டிருக்காங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சௌஜன்யா கேஸை டீட்டெயில்டாக பார்ப்போம். சௌஜன்யா நைன்த் அக்டோபர் டுவெண்ட்டி டுவெலில் சாயந்தரம் ஒரு நாளே கால் போல் நேத்ராவதி ரிவர் பக்கத்தில் இருக்க ஒரு பஸ் ஸ்டாண்டில் இறங்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் காணாமல் போகிறாங்க. டென்த் அக்டோபர் பிணமாக கிடைக்கிறாங்க. இதை நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம். அதில் சொல்லப்படாத தகவல் என்னென்னா, அவங்க பாடி கிடைச்ச இருபத்தி நாலு மணி நேரத்தில் தீரஜ் ஜெயின், மல்லிக் ஜெயின், ரவி பூஜாரி, ஆஷிஷ் ஜெயின் அண்ட் உதய் ஜெயின் இவங்கெல்லாம் அந்த ஊர் பக்கத்தில் இருக்கிற கொம்மட்டு மலைங்கிறதுக்கு போகிறாங்க. இதில் இந்த உதய் ஜெயின் அந்த ஊரில் ஆட்டோ டிரைவராக வேலை பார்க்குறான். இவங்க அஞ்சு பேரும் கும்பலாக போய் ஒருத்தனை பிடிச்சிட்டு வராங்க. அவன் தான் சந்தோஷ் ராவ். சந்தோஷ் ராவோட சொந்த ஊர் ஸ்ருங்கேரி. அவன் கொஞ்சம் மனநிலை சரியில்லாதவன். இந்த அஞ்சு பேரும் சந்தோஷ் ராவை பிடிச்சிட்டு போயிட்டு இவன் தான் கொலைகாரன்னு போலீஸில் ஒப்படைக்கிறாங்க. இதில் காமெடி என்னன்னா, ஊர் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சு பேர் மேலே தான் பெரிய சந்தேகம் இருந்துச்சு. யார் கொலை பண்ணதா சந்தேகம் இருக்குதோ அவங்களே இவன் தான் கொலைகாரன்னு ஒருத்தனை பிடிச்சிட்டு வந்து போலீஸ்கிட்ட கொடுக்குறாங்க. இந்த சந்தேகத்தை சௌஜன்யாவோட பேரண்ட்ஸ் போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் போலீஸு அந்த அஞ்சு பேரை மேலேயும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாமல் சந்தோஷ் ராவ் தான் குற்றவாளின்னு ஜெயிலில் போடுது. கிட்டத்தட்ட பத்து வருஷங்களாக ஜெயிலில் இருக்கிற சந்தோஷ் ராவ் குற்றம் நிரூபிக்கப்படலைன்னு சொல்லி விடுதலை ஆயிடுறாரு. இதில் முக்கியமான விஷயம், கோர்ட் சொன்னது லேக் ஆஃப் எவிடன்ஸ் இல்லை, நோ எவிடன்ஸ். அதாவது கொடுத்த ஆதாரங்கள் நிரூபிக்கப்படலன்னு சொன்னால் பரவாயில்ல, ஏன்னா பெனிஃபிட் ஆஃப் டவுட்டில் வெளியில் வந்துட்டாருன்னு சொல்லலாம். ஆனால் நோ எவிடன்ஸ் சொன்னால் ஆதாரமே இல்லாத அரசுன்னு அர்த்தம். செய்யாத குற்றத்துக்காக ஒருத்தன் பதினோரு வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கான். இதில் கொடுமை என்னன்னா, இந்த கும்பலுக்கு சௌஜன்யா டார்கெட் இல்லை. வர்ஷா பட்டோட அப்பாவுக்கும் கோவில் குடும்பத்துக்கும் நில தகராறு இருந்திருக்கு. அதனால வர்ஷா பட்டை தான் அவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க. அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த கோவில் குடும்பத்தை பகைச்சிக்கிட்டா குடும்பத்தில் இருக்க யாராச்சும் தூக்கிட்டு போய் கொலை பண்ணுறது தான் யூஸ்வலாக நடக்கும். எதை வச்சு வர்ஷா பட்டை தான் டார்கெட் பண்ணதா சொல்கிறீங்க, இல்லை இந்த அஞ்சு பேர் தான் இந்த குற்றத்தை பண்ணியிருப்பான்னு எதை வச்சு எந்த எவிடன்ஸ் வச்சு சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சௌஜன்யா வந்த அதே பஸ்ஸில் தான் வர்ஷா பட்டும் வந்திருக்காங்க. வர்ஷா பட் பின்னாடி ஆட்டோ டிரைவர் உதயஜெயின் போனதை நிறைய பேர் பார்த்துருக்காங்க. சௌஜன்யாவும் வர்ஷாவும் உருவ அமைப்பில் ஒரே மாதிரி இருக்கக்கூடியவங்க, அதாவது ஒரே மாதிரி ஹைட்டு ஒரே மாதிரி வெயிட் இருக்கக்கூடிய உருவ அமைப்பு ரெண்டு பேருக்குமே உண்டு. அன்றைக்கி அந்த சாயந்தரத்தில் மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால வெளிச்சம் குறைவாக இருந்த காரணத்தினால என்னவோ வர்ஷா பாட்டை கடத்துறதுக்கு பதிலாக சௌஜன்யாவை கிட்னாப் பண்ணியிருக்காங்க. கொல்லப்பட்ட பெண்ணுக்கும் கொலை செஞ்சவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கொலையை செஞ்சதாக போலீஸ் யாரை பிடிச்சாங்களோ அவனுக்கும் இந்த கொலைக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த சௌஜன்யா கொலை வழக்கோட மிகப்பெரிய துயரம் இதுதான். இந்த கொலை விசாரணை சிபிஐ வரைக்கும் போச்சு. போதுமான மருத்துவ ஆதாரங்கள் இல்லாததுனால சிபிஐ இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடுச்சு. அது என்னப்பா மருத்துவ ஆதாரம்? நடந்த கொலை பாலியல் வன்முறை. ஸோ அந்த பொண்ணோட உடலில் அந்த கேடு கெட்டவங்களோட செமன் இருந்திருக்கும். ஆனால் சௌஜன்யா கொலை பண்ணவங்க ஆறு இன்ச் அளவுக்கு மண்ணை அந்த செமன் இருக்க வேண்டிய இடத்துல வச்சு திணிச்சிட்டு போயிடுறாங்க. அதையும் மீறி அந்த பொண்ணோட உடலை போஸ்ட்மார்ட்டம் செஞ்ச டாக்டர் அந்த உடலில் இருந்த செமனை வெளியே எடுத்துடுறாங்க. இந்த மாதிரி பாலியல் வன்முறை கேஸில் ஒரு பொண்ணோட உடல்லேருந்து ஒரு செமன் சாம்பிள் எடுத்தால் குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு நாளுக்குள்ளே லேபுக்கு அனுப்பணும். ஆனால் போலீஸ் அனுப்புனது ஒம்பது நாளைக்கு மேலே. ஸோ ஒம்பது நாளுக்கு கழித்து அந்த சாம்பிள் செக் பண்ணும்போது இந்த சாம்பிள் யூஸ்லெஸ், இதை வச்சு எந்த ஆதாரத்தையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஃபாரன்சிக்ஸ் சொல்லிடுது. போலீஸ் இந்த விஷயத்தில் பர்பஸாக தான் இந்த வேலையை பண்ணான்னு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. பல பேரால் பாலியல் வன்முறை பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டத்திலே சொல்லியிருந்தாலும் கவர்மெண்ட் கடைசியாக சொன்னது என்ன தெரியுமா? சிபிஐ விசாரிச்சும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல, கேஸ் is closed. இந்த கொலைக்கு விட்னஸாக இருந்த அஞ்சு பேர் வெவ்வேறு காலகட்டங்களில் மர்மமான முறையிலும் இறந்து போயிருக்காங்க. சௌஜன்யோட அப்பா இந்த கேஸுக்காக போராட்டங்களில் நிறைய பண்ணி ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணாலும் அவரால் கடைசி வரைக்கும் இந்த ப இந்த போராட்டத்தில் ஜெயிக்க முடியல. இந்த வருஷம், அதாவது ஜனவரி பத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவர் இறந்தும் போயிடுறாரு. கடைசி வரைக்கும் தன்னோட மகளுக்கு நியாயம் கிடைக்காமலே அவர் இறந்து போகிறாரு. இப்போ வரைக்குமே அவங்க அம்மா தான் தனியாளாக இருந்து இந்த கேஸை ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது கேஸ் அனன்யா பட். அனன்யா பட் உடுப்பியில் இருக்கிற மணிப்பால் மெடிக்கல் காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட். அவங்க அம்மா சுஜாதா பட் கொல்கத்தாவில் இருக்கிற சிபிஐ ஆஃபீஸில் ஸ்டெனோகிராஃபராக இருக்காங்க. அனன்யா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்துட்டு தர்மஸ்தலா கோயிலுக்கு ஒரு கேஷுவல் டெம்பிள் ட்ரிப்புக்கு வராங்க. அனன்யாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே லோக்கலில் இருக்கிறவங்க. இது சும்மா கேஷுவல் டெம்பிள் விசிட்டிங்கனால அனன்யாவை கோவிலே வெயிட் பண்ண சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறோம், நீ வெயிட் பண்ணுமான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. திரும்ப வந்து பார்த்தா அனன்யாவை காணோம். எந்த க்ளூவும் இல்லை, எந்த விட்னஸும் இல்லை. பயந்து போய் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் கொல்கத்தாலேருந்து கிளம்பி வந்து இந்த கோவிலை சுற்றி சுற்றி வராங்க. என் பொண்ணை யாராச்சும் பார்த்தீங்களா, என் பொண்ணை யாராச்சும் பார்த்தீங்களான்னு சொல்லி பார்க்குற எல்லார்ட்டையும் கேட்டு விசாரிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு கிடைச்ச பதில் தான் பயங்கரம். ஏன்னா அங்கே இருக்கிறவங்க சுஜாதா பட்ட என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வந்து பொண்ணெல்லாம் தேடாதீங்கம்மா, இது இங்கே ரொம்ப சாதாரண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கேட்டவுடனே பயந்து போய் பெல்தங்காடி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் பொண்ணு காணாமல் போச்சுன்னா அதை நீங்கள் தான் தேடிக்கணும், நாங்களாம் கம்ப்ளைண்ட்ல எடுத்து தேட முடியாதுன்னு சொல்லி துரத்தி விட்றாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் இப்போ புரிஞ்சிருக்கும், பொண்ணுங்க காணாமல் போனதாக கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த இடத்துல போலீஸ் ஸ்டேஷனில் அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிறது கிடையாது. இவ்வளோ பேர் காணாமல் போயும் கேஸ் எதுவும் ரெஜிஸ்டர் ஆகாமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் இதுதான். வேறு வழி இல்லாமல் அந்த கோவில் குடும்பத்தோட ஓனர் வீட்டுக்கு போகிறாங்க. அவர்கிட்ட போய், ஐயா இந்த மாதிரி என் பொண்ணு காணாமல் போயிடுச்சு, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாங்க. அவன் சும்மா இல்லாமல் என்னைய நீ கேள்வி கேட்குறியான்ட்டு நாலு அடியாளுங்க வச்சு அந்த அம்மா அடித்து வீசிடுறாங்க. இந்த அம்மா மூணு மாதம் கோமாலேருந்து உயிர் பொழைச்சி வருது. சிபிஐயில் ஸ்டெனோகிராஃபராக ஒர்க் பண்ணுற ஒரு பிராமண பெண்ணையே அடித்து தூக்கி போட முடியும்னா சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். அனன்யாவோட அம்மாவும் பல அனன்யாக்களோட அம்மாவும் அமைதியாக இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். அவங்க யாரும் அமைதியாக இல்லை, அடித்து அமைதியாக ஆக்கியிருக்காங்க. மூணாவதாக நாராயணன் யமுனா கொலை வழக்கு. சௌஜன்யா காணாமல் போன நைன்த் அக்டோபர் டுவெண்ட்டி டுவெல்க்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கொலை நடக்குது. நாராயணன் யமுனான்னு அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் கொல்லப்படுறாங்க. இவங்க கொல்லப்பட்ட தேதி டுவெண்ட்டி செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெல். அதாவது சௌஜன்யா கொலைக்கும் இவங்களோட கொலைக்கும் ஒரு இருபது நாள் தான் இடைவெளி இருக்குது. இவங்களை ஒன்றும் காட்டில் வச்சு கொலை பண்ணல, சென்டர் ஆஃப் the சிட்டியில் மெயின் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற இவங்க வீட்டுக்குள்ளேயே வச்சு கொல்றாங்க. நாராயண் அந்த கோவிலில் யானை பாகனாக இருந்தவர், யமுனாவும் அந்த கோயிலில் வேலை பார்த்தவங்க தான். பல தலைமுறைகளாக அவங்க குடும்பம் கோவிலில் வேலை பார்க்குறவங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி மெயின் ஏரியாவில் இருக்கிற அவங்களோட வீடு.
பல தலைமுறைகளுக்கு முன்னாடி கோவில் குடும்பத்தோட முன்னோர்கள் தானமாக கொடுத்த இடம் தான் அது. இப்போ அந்த இடத்தோட மதிப்பு அதிகமானதுனால அந்த இடத்த திரும்ப கொடுக்க சொல்லி அவங்களுக்கு ப்ரெஷர் வருது. ஆனாலும் அந்த இடத்த நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு இவங்க சொல்கிறதுனால நிறைய கொலை மிரட்டல்களும் வருது. அதனால நாராயணோட மனைவி சுந்தரி தன்னோட குழந்தைகளை கூட்டிகிட்டு பெல்தங்காடி போயிடுறாங்க. என்ன ஆனாலும் இந்த ஊரையும் இந்த வீட்டையும் விட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு நாராயணும் அவர் தங்கச்சி யமுனாவும் பிடிவாதமாக அந்த வீட்டிலேயே தங்கிடுறாங்க. செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்னைக்கு அந்த பஸ் ஸ்டாண்டை ஒட்டி பிள்ளையார் சதுர்த்திக்கான செலிப்ரேஷன் நடக்குது. அப்போது இந்த சவுண்ட் செட்லாம் வச்சு சத்தமாக பாட்டு போடுவாங்கல்ல, அந்த நேரம் பார்த்து ஒரு கும்பல் நைஸாக இவங்க வீட்டுக்குள்ளே போய் இவங்க ரெண்டு பேரையும் கல்லை தூக்கி போட்டு கொண்டு வர்றாங்க. அப்போ அங்கே இருந்த சத்தத்தில் இவங்களோட சத்தம் வெளியே வராமல் போயிடுச்சு. கொலை நடந்தது மெயின் இடங்கிறதுனால அவங்கள அவ்வளோ ஈஸியாக கொண்டு இருக்க முடியாது. பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாட்டங்கிறதுனால மக்களோட கவனம் எல்லாம் அந்த கொண்டாட்டத்தில் தான் இருந்திருக்கு. சத்தம் அதிகமாக இருந்ததுனால இங்கே என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியல. அவ்வளோ பக்காவாக பிளான் பண்ணி இந்த கொலையை பண்ணியிருக்காங்க. நாராயணோட மனைவி சுந்தரி இந்த கொலைக்கு காரணம் ராஜேந்திர ராய்னு ஒருத்தர்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் தராங்க. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட்டை போலீஸ் வாங்கலை. ஆனால் அந்த ராஜேந்திர ராய் இந்த கொலையை பற்றி அவரும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க அதை மட்டும் போலீஸ் வாங்கிட்டு இந்த கேஸை ஃபைல் பண்ணுது. நாராயணோட கொலையை விசாரித்ததும் சௌஜன்யாவோட கொலையை விசாரித்ததும் ஒரே போலீஸ் ஆஃபீஸர் தான். ஸோ கடைசி வரைக்கும் குற்றவாளி கிடைக்கவே இல்லை. இப்போ புரியுது அங்கே என்ன நடக்குதுன்னு. போலீஸோட ஹெல்ப் இல்லாமல் இவ்வளோ குற்றங்கள் அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நாராயண் இறந்த ரெண்டே மாசத்துல அவரோட வீட்டை இடிச்சிட்டு அங்கே ஒரு ஹோட்டல் கட்டுறாங்க. ராமர் பிறந்த ஊர் பேர் தான் அந்த ஹோட்டலோட பேர். இப்போ தெரியுதா நாராயணன் ஏன் கொலை பண்ணாங்கன்னு? ஆனாவது கேஸ் வேதவழி டீச்சரோட கொலை. வேதவழி ஹராலே கோவில் குடும்பத்தோட ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்க்குறாங்க. படிப்பு, அனுபவம், தகுதி இது எல்லாம் இருந்தும் அவங்கள அந்த ஸ்கூலோட ஹெட் மிஸ்ட்ரஸாக ப்ரொமோஷன் கொடுக்காம வேற யாருக்கும் ஹெட் மிஸ்ட்ரஸ் ப்ரொமோஷன் கொடுத்துட்றாங்க. இதனால் கோர்ட்டில் கேஸ் போட்டு ஃபைட் பண்ணி அந்த கேஸ்லேயும் ஜெயிச்சிடுறாங்க. கோர்ட் அவங்கள அந்த ஸ்கூலோட ஹெட் மிஸ்ட்ரஸாக அப்பாயின்மெண்ட் கொடுத்துருது. ஸோ தோற்று போன சும்மா இருப்பானா? அவங்க ஹஸ்பண்ட் ஊரில் இல்லாத நேரமாக பார்த்து பெட்ரோல் ஊற்றி அவங்கள உயிரோடு கொன்னுடுறாங்க. நாராயண் காமத்துங்கிறவ தான் இந்த கொலையை பண்ணதை ஐ விட்னஸ் இருந்தோம். அவன் மேலே எந்த ஆக்ஷனும் போலீஸ் எடுக்கல. நாராயண் காமத் யாரோட ஆளுன்னு அவங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. வேதவழியோட ஹஸ்பண்ட் டாக்டர் ஹராலே போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஆனால் அப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது நீ தான் இந்த கொலையை பண்ணேன்னு சொல்லி அவரே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. கொலை நடந்த சமயத்தில் அவர் ஊரில் இல்லைங்கிறத கோர்ட்டில் ப்ரூஃப் பண்ணி இந்த கேஸ்லேருந்து வெளியே வந்துடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதுலேயே கொலை பண்ணுறாங்கன்னா இவங்க இத்தனை காலமாக எவ்வளோ கொலைகள் பண்ணியிருப்பாங்க. கேஸில் இன்வால்வ் ஆனது ஒரு டீச்சரும் ஒரு டாக்டருங்கிறனால தான் இந்த கேஸை மக்கள் இன்றைக்கு வரைக்கும் மறக்காமல் இருக்காங்க. Number five, Padmalatha case. இந்த கேஸில் இருக்கக்கூடிய சில தகவல்களை நம்ம ஏற்கனவே நம்மளோட வீடியோவில் சொல்லியிருந்தோம். இதில் சொல்லாத முக்கியமான விஷயம், கொலை செய்யப்பட்ட பத்மலதா ஒரு மலையாளி. இந்த கோவில் கேரளா பார்டர் பக்கம் இருக்கிறதுனால இந்த கோவிலுக்கு நிறைய பக்தர்கள் கேரளாவிலேருந்து வராங்க. அதே நேரத்தில் கேரளாவிலேருந்து நிறைய பேர் வந்து இந்த கோவில் சுற்றி இருக்க பகுதிகளில் செட்டில் ஆகவும் செஞ்சுருக்காங்க. பத்மலதாவோட அப்பா கம்யூனிஸ்ட் பார்ட்டி வேட்பாளராக இந்த ஊர் எலெக்ஷன் நின்னதும் இந்த பேக்ரவுண்டில் தான். இந்த கோவிலை சுற்றி வாழ்கிற பல மலையாளி குடும்பங்களை டார்கெட் பண்ணி துரத்தி விட்டுருக்காங்க இந்த கோவில் குடும்பத்தோட சம்மந்தப்பட்டவங்க. இந்த வெறுப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னா, கொலை செய்யப்பட்ட பத்மலதாவை கொலைகாரங்களுக்கு காட்டி கொடுத்ததே பத்மலதா படித்த காலேஜோட பிரின்சிபல்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு மலையாளிகள் மேலே அவ்வளோ பெரிய வெறுப்பு இருந்திருக்கு. அதனால தான் நிறைய கேரளா நியூஸ் சேனல்ஸ் இந்த தர்மஸ்தலா நியூஸை ஃபுல் கவரேஜ் பண்ணுறாங்க. இந்தியாவில் வேறு எந்த ஊரையும் விட கேரளாவில் தான் இந்த கோவில் பற்றின இந்த கொலைகள் பற்றின அதிகமான நியூஸ் வருது. அதுக்கு முக்கிய காரணம் இதுதான். இப்போ ரீசெண்டாக கேரளாவை சேர்ந்த அனீஷ்னு ஒருத்தர் ஒரு நியூஸ் சொன்னார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அனீஷோட அப்பா கேஜே ஜாய்ங்கிறவர் தர்மஸ்தலாவில் ஆக்சிடென்ட்ல இறந்து போகிறாரு. ஆனால் அவரோட மரணத்தை சந்தேகப்படுற அனீஷ் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற, இது மர்டராக இருக்கலாம், நீங்கள் தயவுசெய்து விசாரிங்கன்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு ஏகப்பட்ட கொலை மிரட்டல்கள் வர்றதுனால அவருக்கு வேறு வழியே இல்லாமல் திரும்ப கேரளாவுக்கே போயிடுறாரு. இப்போது அனீஷ் தன்னோட அப்பாவோட கொலைக்கு காரணம் இந்த கோவில் குடும்பம் தான்னு ஒரு அலகேஷன் முன்வைக்கிறாரு. இந்த கோவிலை வந்து காணாம போன நிறைய பெண்கள் கேரளாவை சேர்ந்தவங்களாக இருக்கலாம்னு சொல்லிட்டு இப்போது இன்னொரு தகவல் வெளியில் வருது. அதனால தான் நிறைய மிஸ்ஸிங் கேஸ் வந்து கர்நாடகா போலீஸ் ரெக்கார்டில் இல்லைன்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு கொச்சின்லேருந்து ஒரு பொண்ணு இந்த கோயிலுக்கு வந்து காணாமல் போகிறான்னு வச்சுக்குவோம். அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த கோயிலுக்கு வந்து தேடுறாங்கன்னு வச்சுக்கிட்டா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நான் அந்த பொண்ணை பார்த்ததே இல்லை, அந்த பொண்ணு இங்கே வரவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ லோக்கல் போலீஸ் என்ன சொல்லும், உங்கள் பொண்ணு இங்கே வரவே இல்லைம்மா, இங்கே காணாமல் போகவே இல்லை, ஸோ இந்த ஏரியாவில் அதாவது இந்த போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, நீங்கள் உங்கள் ஊரில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போது அவங்களுக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் என்ன, கேர்ள் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் தான் கொடுத்தாகணும், அதாவது கொச்சி போலீஸ் ஸ்டேஷனில். இப்படி கேரளத்தோட பல ஊர்களில் வெவ்வேறு காலகட்டங்களில் பல பெண்கள் காணாமல் போயிருந்தால் என்ன இருக்கும், எல்லாருமே அவங்க ஊர் போலீஸ் ஸ்டேஷனில் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ மிஸ்ஸிங் கேசஸ் கர்நாடகாவில் பதிவாகாமல் இருக்கிறதுக்கும் சௌஜன்யா அனன்யாவோட அம்மாவை தவிர வேறு யாரும் வெளியில் வந்து தன்னோட பொண்ணுங்க காணாமல் போச்சுன்னு சொல்லாமல் இருக்கிறதுக்கும் இது ஒரு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பேட்டர்ன் ஆஃப் கிரைம். இந்த கோவில் குடும்பத்தை எதிர்த்தா அதை சமாளிக்கிறதுக்கு ஒரு பேட்டர்ன் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்டால் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணால் உங்களை மிரட்டுவாங்க. அப்படி நீங்கள் அடங்க மாட்டேன்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தை டார்கெட் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் அடங்கலையா உங்களை மொத்தமாக காலி பண்ணுவாங்க. ஒட்டுமொத்த சிஸ்டமும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் அவங்களை எதிர்த்து யார் என்ன பண்ண முடியும்? இந்த கொலைகளுக்கு நம்மளுடைய சிஸ்டம் மட்டும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அந்த ஊரோட ஜியாகிரஃபியும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதான் பெரிய கொடுமை. ஆமாங்க, ஜியாகிரஃபி நான் சொல்ல வர்றது அந்த கோவில் இருக்க ஊரை சுற்றி இருக்கிற காட்டுப்பகுதி. இதுதான் கொலைகாரர்களுக்கு ரொம்ப வசதியாக இருந்திருக்கு. இந்த ஊரை சுற்றி இருக்கிற புதுவெட்டு, கல்லேரி, பொலியார் ஃபாரஸ்ட்லேயும் அன்னப்ப மலை, கொம்மட்ட மலை இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய குன்றுகள்லையும் நேத்ராவதி ஆத்தங்கரை ஒட்டி இருக்கிற பகுதிகளையும் இந்த ஒட்டுமொத்த ஏரியாவில் தான் கொலை பண்ணவங்க இந்த கொலை செஞ்ச பாடியை வீசிட்டு போகிறாங்க. கடந்த பல வருஷங்களாக இந்த ஏரியாவில் பல பிணங்களை பார்த்ததா அந்த உள்ளூர்வாசிங்க அங்கே இருக்க லோக்கல் யூடியூப் சேனல் நிறைய சொல்கிறாங்க. ஆனால் இப்படி அவங்க சொல்லும்போது கூட அவங்களோட ஐடென்டிட்டியை மறைச்சி தான் சொல்கிறாங்க. ஓப்பனாக அவங்க யார் என்ன விவரம்னு சொல்லாமல் மறைச்சிட்டு அவங்க சொல்ல அந்த விஷயத்தை மட்டும் தான் சொல்கிறாங்க. அப்படி தங்களை பற்றின விவரத்தை வெளியில் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு என்ன நடக்கும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். பீமாவை முகத்தை மறைச்சி வச்சு மாஸ்க் போட்டு வெளியில் கூட்டி வர்றதுக்கான காரணமே அதுதான். இவங்க கொலை பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட் வச்சுருக்காங்க. அதாவது இவங்க யாரெல்லாம் டார்கெட் பண்ணுறான்னு பார்த்தா வெளியூர்லேருந்து வர பெண்களை தான் அதிகமாக டார்கெட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக தனியாக இருக்கிற இல்லாட்டி இந்த கோயிலுக்கு தனியாக வரக்கூடிய பெண்களை தான் அதிகமாக டார்கெட் பண்ணியிருக்காங்க. இங்கே தனியாக தங்கியிருந்து வேலை பார்க்குறவங்க இல்லை மலை கிராமத்துலேருந்து இந்த கோயிலுக்கு வந்து வேலை செஞ்சுட்டு போகிறவங்க இவங்களையும் அதிகமாக டார்கெட் பண்ணியிருக்காங்க. எப்படி இவங்களை டார்கெட் பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா இவங்க தங்குற லாட்ஜஸை வச்சு தான் இவங்க ஈஸியாக டார்கெட் பண்ணியிருக்காங்க. அஞ்சு லாட்ஜில் இருந்து தான் பொண்ணுங்க அதிகமாக காணாமல் போயிருக்காங்க. பக்கேத்தா, பேத்ராவதி, பாராவதி, பைஷாலி, பங்கோத்ரின்னு ஒரு அஞ்சு லாட்ஜ் தான் அதிகமான கொலையில் சம்மந்தப்பட்டிருக்கு. அஞ்சு லாட்ஜோட பேரை நான் நேரடியாக சொல்ல முதல் எழுத்தை மாற்றி தான் சொல்லியிருக்கேன். லாட்ஜோட பேரை நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. சரி, இந்த லாட்ஜில் எப்படி டார்கெட் பண்ணுறாங்க? ஒரு பொண்ணு தனியாகவோ இல்லை ஹஸ்பண்டோடவோ வரான்னு வச்சுக்கோங்க. அந்த லாட்ஜில் கூட்டம் கம்மியாக இருக்கிறனால இப்படி யாராச்சும் வந்து தங்குனாங்கன்னா இன்றைக்கி அந்த ராத்திரியில் கரண்ட் கட் ஆகும். இல்லைன்னா அவங்க தங்கியிருக்க ரூம் கதவை தட்டிட்டு யாராச்சும் வேணும்னே பிரச்சனை பண்ணுவாங்க. பொண்ணோட ஹஸ்பண்டையோ இல்லை அவங்க கூட வந்தவங்களையோ தனியாக கார்னர் பண்ணி கூப்பிட்டு போயிட்டு இந்த பொண்ணை அப்படியே பேசி வேற ஒரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பல பேர் பலவந்தமாக பாலியல் வன்முறை பண்ணுவாங்க. இப்படி அந்த குறிப்பிட்ட ரூமுக்குள்ளே போன பெண்கள் இது வரைக்கும் உயிரோட வந்ததா சரித்திரமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அங்கே பல கொலைகள் நடந்திருக்கு. இதை வெளியில் சொன்னது வேறு யாரும் இல்லை, அந்த லாட்ஜில் வேலை பார்க்குறவங்களே தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்காங்க. அதே மீறி அங்கே வெளியில் சொன்னாலும் அவங்க மேலே பொய் கேஸ் போடுறதோ இல்லை ஆளையே காலி பண்ணுறதோ இதுதான் அங்கே நடந்திருக்கு. இந்த மாதிரி லாட்ஜுங்களில் பொண்ணை பாலியல் வன்முறை பண்ணி கொலை பண்ணால் அந்த லாட்ஜ்லேயே தொங்க விட்டு சூசைட் மாதிரி காட்டிடுவாங்க. இல்லாட்டி ஃபாரஸ்ட் ஏரியாவில் தூக்கி வீசிட்டு போயிடுவாங்க. அந்த பொண்ணு கூட வந்தவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணால் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணதான் அந்த கேஸை போலீஸ் முடிச்சிடும். ஒருவேளை பாடி கிடைக்கலனா அந்த பொண்ணை கொன்று வீசினது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி யார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அவங்க மேலே பழி தூக்கி போட்டுருவாங்க. வெளியூர்லேருந்து வந்தவங்களால ரொம்ப நாள் அங்கேருந்து தங்கி போராட முடியாது. ஸோ கேஸை ரெஜிஸ்டர் பண்ணாமலே ஊருக்கு தான் திரும்பி போகணும். ஒருவேளை அங்கே ஒரு பொண்ணு தனியாக வந்திருந்து காணாமல் போயிருந்தால் இன்னும் ஈஸி. அப்படி ஒரு பொண்ணு அங்கே வந்த மாதிரி காட்டிக்க மாட்டாங்க. அப்படியும் யாராவது வந்து என் பொண்ணு இந்த லாட்ஜில் தான் தங்கியிருந்தான்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா விசாரிக்கிற மாதிரி விசாரிப்பாங்க. அப்புறமா சிசிடிவி செக் பண்ணோம், ரிசப்ஷனில் என்ட்ரி புக்கெல்லாம் செக் பண்ணோம், நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஆள் இந்த லாட்ஜுக்கு வரவே இல்லைன்னு சொல்லி முடிச்சிடுவாங்க. அந்த ஊருக்கே வராத ஒரு ஆள் பேர் மேலே எப்படி கேஸை ஃபைல் பண்ண முடியும்? இந்த ஊரில் கேஸ் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு இன்னொரு காரணமும் இதுதான். அதையே மீறி ஏதாவது ப்ராப்ளம் பெருசாச்சுன்னா அடையாளம் தெரியாத பெண் உயிரிழப்புன்னு ஒரு அன்நேச்சுரல் டெத் ரிப்போர்ட், அதாவது யூடிஆர்னு சொல்லுவாங்க போலீஸில், அதை ஃபைல் பண்ணிவிட்டு நோ ஐடென்டிட்டி ஃபவுண்ட் அப்படின்னு சொல்லி கேஸை முடிச்சிடுவாங்க. எல்லா எவிடன்ஸையும் அழிச்சிட்டா சிபிஐயே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி லாட்ஜில் நடக்கிற கொலைங்களுக்கு போலீஸ் எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா, ஃபஸ்ட்டு அன்நேச்சுரல் டெத் ரிப்போர்ட்னு சொல்லி ஒன்று ஃபைல் பண்ணிடுறாங்க. எஃப்ஐஆரில் எதையும் ஸ்ட்ராங்காக எழுத மாட்டாங்க. ஃபாரன்சிக்ஸ் இன்வெஸ்டிகேஷன்லேயும் எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்கிற மாதிரி இவங்க ஃபாரன்சிக்ஸில் போய் கொடுக்கவும் மாட்டாங்க. முக்கியமாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு அந்த ஃபேமிலியோட கைக்கு கிடைக்காத மாதிரி பார்த்துப்பாங்க. லாட்ஜுக்குள்ளே பாடி இருந்தால் தூக்கு போட்டு தற்கொலைன்னு சொல்லி முடிச்சிடுவாங்க. வெளியிலையோ காட்டுலேயோ பாடி கிடச்சிச்சின்னா ஆற்றுல விழுந்து தற்கொலைன்னு சொல்லி அதையும் முடிச்சிடுவாங்க. இந்த மாதிரி நடக்கிற கொலைகள் பின்னாடி ஏதாவது பெருசாக பிரச்சனை ஆகும்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த பிணங்களை எரிச்சிறது தான் அவங்களோட வழக்கம். நேர்மையான ஆஃபீஸர்ஸ்க்கு இங்கே போஸ்டிங் தர மாட்டாங்கங்கிற அளவுக்கு காவல்துறை இங்கே கண்ணும் கருத்துமாக வேலை பார்த்துருக்கு. இன்ஃபேக்ட் காவல்துறையோட ஒத்துழைப்பு இல்லாமல் இங்கே எதுவும் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. பாப்புலர் ஸ்மக்லரான தாவூத் இப்ராஹிமையும் அவரோட கேங்கையும் டி கம்பெனின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்க்குற கோயிலோட முதல் எழுத்தும் டீன்னு இருக்கிறதுனாலையும் தாவூத் இப்ராஹிமையே மிஞ்சுற அளவுக்கு கொலைகள் பண்ணதுனாலையும் இந்த கோவிலை கொலை பண்ணுற இந்த கும்பலையும் நம்ம டி கம்பெனின்னு சொல்லலாம். இந்த கம்பெனியோட ஹைரார்கியில் கோவில் குடும்பம், போலீஸ், லாட்ஜ் இருக்கிற மாதிரி இந்த ஹைரார்கியில் கடைசியாக வர்றது அந்த ஊரில் இருக்கிற ஆட்டோ டிரைவர்ஸ். சவாரி ஓட்டி பிழைப்பை நடத்துகிற நல்ல ஆட்டோக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க அந்த ஊரில். சில கெட்ட ஆட்டோக்காரங்களும் இருக்காங்க. அந்த ஊரில் ரெண்டு வகையான ஆட்டோக்காரங்க இருக்காங்க. கோவிலோட ஆர்ச் வரைக்கும் போகிறவங்க ஒரு ஆட்டோ டிரைவர்ஸ், கோவிலோட ஆர்ச்சை தாண்டி போகக்கூடிய ஆட்டோ டிரைவர்ஸ். கோவிலோட ஆர்ச்சை தாண்டி கோவிலுக்குள்ளே வரைக்கும் போகக்கூடிய அந்த ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து அந்த கோவிலோட பர்மிட் வாங்கினவங்க. நமது தலைவர் ஆசி பெற்ற வேட்பாளர்னு எலெக்ஷன் டைமில் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த கோவில் குடும்பத்தோட ஆசி பெற்ற ஆட்டோக்காரங்க தான் இவங்க. அப்படி பர்மிட் வாங்கினவங்க எல்லாருமே வந்து கெட்டவங்கன்னு சொல்லல, ஒரு சில பேர் பர்டிகுலராக வந்து ரொம்ப மோசமான ஆட்களாக இருந்திருக்காங்க. இந்த டி கம்பெனியோட அடிமட்டத்தில் இருந்துக்கிட்டு எல்லா ரவுடித்தனத்தையும் பண்ணது இந்த ஆட்டோக்காரங்க தான். பல கடத்தல் வழக்கில் இவங்களோட பேர் இருந்தாலும் இவங்க மேலே எந்த ஆக்ஷனும் கிடையாது. இவங்களோட வேலை என்னென்னா, கோவிலுக்கு வரும் இளம் பெண்கள், டூரிஸ்ட்டு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, தனியாக வர பெண்கள், முக்கியமாக இந்த கோவிலுக்கு முதல் முறையாக வரக்கூடிய பெண்கள், இவங்கள தான் இவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஆட்டோவில் ஏறினதும் நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு உங்களை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டு வாங்கிப்பாங்க. அதுலேயே உங்களோட பேக்ரவுண்டை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் சைடு வீக்கான்னு பார்ப்பாங்க. அதாவது நீங்கள் எந்த பெரிய பேக்ரவுண்டும் இல்லாத ஒரு ஆளாக இருந்தால் கோவிலை சுற்றி காட்டுறேன், ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற கோயில் கூட்டு போகிறேன், இல்லாட்டா உங்களுக்கு கோயில் கூட்டு போகிற வழியில் ஒரு ஷார்ட்கட்டில் கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களை கன்வின்ஸ் பண்ணி வழக்கமாக போகிற ஜனத்தொகை அதிகமாக இருக்கிற பாதைகளில் போகாமல் இவங்க ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு தனி பாதையில் போவாங்க. நீங்கள் புதுசுங்கிறதுனால அவங்க உங்களை கரெக்டாக கூட்டு போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் ஆள் நடமாட்டமே சுத்தமாக இல்லாத காட்டு பகுதி பக்கமாக கொண்டு போன பிறகு உங்ககிட்டேருந்து முதல்ல ஃபோனை அடிச்சு பிடுங்குவாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் இன்னும் கொஞ்சம் பேர் சேர்ந்துக்கிட்டு உங்களை அடித்தோ இல்லை மிரட்டியோ ஒரு பர்டிகுலர் ஸ்பாட்டுக்கு கூட்டு போவாங்க. அது காட்டுப்பகுதிக்கு உள்ளேயாகவும் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு லாட்ஜாக இருக்கலாம், இல்லை அந்த கோவிலோட முக்கியமான ஆளுங்களோட தனிப்பட்ட இடமாகவும் இருக்கலாம்.
நம்ம டி கம்பெனியோட ஆளுங்க கிட்ட இந்த பொண்ணுங்களை விட்டுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. இந்த டி கம்பெனியோட ஆளுங்க கிட்ட அந்த பொண்ணு சிக்கிச்சுன்னா என்ன நடக்கும்? அவங்களுக்கு வேண்டியதை முடிச்சுக்கிட்டு அந்த பொண்ணை பொணமாக தான் தூக்கி வீசுவாங்க. அப்படி வீசப்படுற பொண்ணுங்களை புதைச்சதான் சொல்கிறது தான் பீமா சொன்ன அந்த நானூற்றி அறுபத்தி ரெண்டு பொண்ணுங்களோட கணக்கு. இந்த ஆட்டோ டிரைவர்ஸ் எல்லாருமே கெட்டவங்கள ஒரு குறிப்பிட்ட கும்பல் தான் செம்மாட்டம் ஆடி இருக்கு. சௌஜன்யாவோட கொலை வழக்குலையுமே ஒரு ஆட்டோ டிரைவரோட பேர் அடிப்பட்டதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அவன் இன்னும் அந்த ஏரியாவில் ஆட்டோ டிரைவர் தான் சுற்றிட்டு இருக்கான். லாட்ஜில் வந்து மாட்டிக்கிற பொண்ணுங்களையே சிசிடிவி ரெக்கார்ட்ஸு, பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருந்தும் நோ ஐடென்டிஃபிகேஷன் ஃபவுண்டுன்னு க்ளோஸ் பண்ணுற ஊரில் ஆட்டோவில் போய் காணாமல் போகிற பொண்ணுங்களை பற்றின விவரத்தை யாரால வெளில சொல்ல முடியும்? ஒரு பொண்ணு இந்த கோவிலுக்கு வந்து ஆட்டோவில் போய் காணாமல் போயிடான்னு வச்சுக்கோமே, அப்படி அவங்க காணாமல் போனால் அவங்கள தேடி பேரண்ட்ஸ் யாராச்சும் வந்தாங்கன்னா கூட அவங்க தேடி பார்க்கும்போது எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, இப்படி ஒரு பொண்ணை நாங்கள் இங்கே பார்த்ததே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்க பேரண்ட்ஸ் என்ன முடிவுக்கு வர வேண்டியது இருக்கும், ஓகே இந்த பொண்ணு இங்கே வரல போல், வேறு எங்கேயோ தான் போயிருப்பான்னு சொல்லிட்டு வேறு இடங்களில் தேட ஆரம்பிப்பாங்க. அந்த பொண்ணை சுற்றி இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, ஓஹோ அந்த பொண்ணா, ஆ அது ஓடி போயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பற்றி தப்பாக பேச ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் கேட்குற பெற்றவங்க ஒரு கட்டத்தில் மனசு ஒடிஞ்சு போய் அந்த பொண்ணை தேடுறதே நிறுத்திடுறாங்க. பொண்ணு அந்த கோயிலுக்கு வந்து காணாமல் போனதுக்கான ஏதாவது ஆதாரம் இருந்தால் தானே அவங்க மேற்கொண்டு அந்த பொண்ணை தேடிட்டு இருக்க முடியும். இப்படி போலீஸு, லாட்ஜு, ஆட்டோ ஓட்டுறவங்க, ஆதாரம் இல்லாமல் தவிக்கிற பேரண்ட்ஸ், அப்படி கேள்வி எதுவும் கேட்டால் அடியாளுங்களை வச்சு அடிக்கிறது, போலீஸை வச்சு கேஸ் போடுறது. அதனால தான் இவ்வளோ பேர் காணாமல் போயும் கேஸுங்க எதுவும் ரெஜிஸ்டர் ஆகாமல் இருந்திருக்கு. நானூறு பேருக்கு மேலே கொல்லப்பட்டிருந்தாலும் கணக்குலேயே வராமல் போன கணக்கு இதுதான். இவ்வளோ அராஜகமாக யாராலையுமே நெருங்க முடியாத இந்த கோட்டையில் இவ்வளோ பெரிய பிரச்சனையை வெளியில் கொண்டு வந்தது யார்? மகேஷ் ஷெட்டி திம்மரோடி. சௌஜன்யா கொலை நடந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த கொலைக்கு நியாயம் கேட்டு போராடுறதுல மிக முக்கியமான ஆள் இவர். எத்தனை மிரட்டல்கள் வந்தாலும் ரொம்ப தைரியமாக நிற்கிறாரு. நிறைய பேர் இந்த கோவிலை பற்றி அவதூறு பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்னென்னா, இந்த மகேஷ் ஷெட்டி இருக்கார் இல்லையா, அவர் விஸ்வ ஹிந்து பரிஷதோட முன்னாள் தலைவர், இப்போது நேஷ்னல் ஹிந்து ஜாகரண வேதிக்கை அப்படிங்கிற ஒரு கட்சியோட தலைவர். விஸ்வ ஹிந்து பரிஷத்தில் இருந்தான்னு சொல்லும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் ஒரு ஹிந்து ஆக்டிவிஸ்ட். அவரே ஒரு கோவில் மேலே எந்த ஒரு ஆதாரமே இல்லாமல் எப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்க முடியும்? ரெண்டாவது கிரீஷ் மத்தனவர், கர்நாடகா போலீஸில் எஸ்ஐயாக வேலை பார்த்த ஒரு நேர்மையான போலீஸ்காரர். நேர்மையான போலீஸ்க்கு நடக்கிற ப்ரெஷரில் போலீஸ் வேலையை விட்டுட்டு இப்போது இந்த கோவில் குடும்பத்தினை பற்றின முழு டீட்டெயில்ஸையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இந்த டீட்டெயில்ஸை வெளியே வரதுக்கு மிக முக்கியமான ஆள் இந்த கிரீஷ் தான். மூணாவது ஜெயந்த் டி, ஒரு ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட். நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த யூடிஆர் ரெஜிஸ்டரு, லாட்ஜில் ஐடி மிஸ்மேட்ச்சு, லாட்ஜில் நடந்த பல கொலைகள் எல்லாத்தையுமே ஆர்டிஐ மூலமாக கேள்வி கேட்டு அந்த டீட்டெயில்ஸை வெளியே கொண்டு வந்தவர் ஜெயந்த். இவங்க மட்டும் இல்லாமல் சில யூடியூப் சேனல்ஸும் நிறைய விஷயங்களை பொதுமக்கள் கொண்டு போய் சேர்த்தாங்க. தேர்ட் ஐ கன்னடா சேனல், அதை நடத்துகிறவர் சுப்பிரமணிய எஸ் ஹண்டிகே. குட்ல ரம்பகே சேனல், அதை நடத்துகிறவர் அஜய்ங்கிறவர். சஞ்சாரி ஸ்டுடியோ, அதை நடத்துகிறவர் சந்தோஷ்.
யுனைடெட் மீடியான்ற ஒரு சேனல், அதை நடத்துகிறவர் அபிஷேக். அதுவும் இல்லாமல் ஈதின அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். இதில் ரொம்ப முக்கியமாக சமீர் எம்டிங்கிற ஒரு யூடியூபர் இந்த கொலைகளை பற்றின ஒரு வீடியோ போட்டது தான் செம்ம வைரல் ஆச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு கோடி வியூஸ் போச்சு. இந்தியாலேயும் வெளிநாட்டிலையுமே பெரிய இம்பேக்டை கொண்டு வந்தது அவரோட வீடியோ தான். இவரோட வீடியோ வந்த பிறகு தான் கர்நாடகாவை தாண்டியும் மக்கள் இந்த விஷயத்தை பேச ஆரம்பித்தாங்க. சோஷியல் மீடியாவில் பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ணது சமீர் எம்டியோட வீடியோ தான். அதனால் அவரோட வீடியோவை இந்தியாவில் பிளாக் பண்ணாங்க. அவரை அரெஸ்ட் பண்ண போகிறதா ஒரு நியூஸை கிளப்பி அவரை மிரட்டி பார்த்தாங்க. ஹேட் கேம்பெயின், ஆன்லைன் ட்ரோலிங்னு எக்கச்சக்கமாக அவரை டார்கெட் பண்ணாங்க. மூணு நாளாக தோண்டியும் பாடி எதுவும் கிடைக்கலன்னொன்னே மகேஷில் ஆரம்பித்து சமீர் வரைக்கும் எல்லாரையுமே ஆன்லைனில் செம்மையாக திட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ஸ்கெலட்டன் கிடைச்ச உடனே அத்தனை பேரும் சைலண்ட். இந்த போராட்டத்தில் இருக்க மிக முக்கியமான ஆள் மிஸ்டர் கேவி தனஞ்சய், சுப்ரீம் கோர்ட்டில் அட் அட்வொகேட்டாக இருக்கார். ஒரு பைசா கூட வாங்காமல் நியாயத்துக்காக கேள்வி கேட்குற ஒரு நல்ல வக்கீல் இவர். இவரோட சப்போர்ட்டில் தான் இவங்க எல்லா லீகல் ஸ்டெப்ஸும் எடுத்து வைக்கிறாங்க. தர்மஸ்தலால் பணங்களை தோன்ற அளவுக்கு கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷர் கொடுத்தது இவங்க எல்லாருமே தான். நியாயமாக இதெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான் பண்ணணும். ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்ன பண்ணுறாங்க, இந்த நடிகருக்கு கல்யாணம் ஆச்சு, அந்த நடிகை ப்ரெக்னென்ட் ஆகிட்டா அப்படின்னு ரொம்ப முக்கியமான நியூஸுக்கு தான் முக்கியத்துவம் தராங்க. இந்தியா இது வரைக்கும் கேள்விப்படாத மிகப்பெரிய மாஸ் மர்டர் கேஸ் இது. ஆனால் எவனுமே வாயை திறக்க மாட்டானுங்க. இப்படி எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் ஒரு நாலு பேர், நாலு யூடியூப் சேனல் இவங்க ஒன்று சேர்ந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை வெளியில் கொண்டு வந்து இன்றைக்கி பெணங்களை தோன்ற அளவு கொண்டு போனது மிகப்பெரிய சாதனை. இதில் வெற்றி தோல்வின்னு எதுவுமே இல்லை. மலையை தூக்குறது சாதனை இல்லை, மலையை நகர்த்தினதே சாதனை தான். போன முறை சொன்னதான் இந்த முறையும். இந்த பதிவு யாரையும் அவமானப்படுத்துறதுக்கோ அவதூறு சொல்கிறதுக்கான பதிவு அல்ல. இது முழுக்க முழுக்க அவேர்னஸை உண்டு பண்ணுறதுக்கான பதிவு இது. இன்றைக்கி இந்த கோவிலில் நடக்கிற மாதிரி வேறு எந்த கோவிலும் நடக்கலைன்னு நம்ம வெளியில் அவ்வளோ தைரியமாக சொல்ல முடியாது. அது கோவில்னு இல்லை, எந்த மதத்தோட வழிபாட்டு தலமாக இருந்தாலும், எந்த டூரிஸ்ட் பிளேஸாக இருந்தாலும், நம்ம வெளியில் போகிறோம், நம்ம குடும்பத்தோடவோ தனியாகவோ இல்லை கப்புலாவோ போகிறோன்னா ரொம்ப எச்சரிக்கையாக போகணும். கிரிமினல்ஸ் ஒருத்தவங்களை எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க, எப்படி டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயில்டாக வந்து இந்த வீடியோ சொல்லியிருந்தோம். நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்னென்னா, முன்பின் தெரியாத யாரோ ஒரு நபர்கிட்ட உங்களை பற்றின முழு டீட்டெயில்ஸை என்றைக்குமே சொல்லாதீங்க. நீங்கள் வெளியூருக்கு எங்கே போனாலும் எங்கே தங்கினாலும் நீங்கள் தங்குற இடத்த பற்றின முழு விவரத்தையும் உங்கள் ஃபேமிலிக்கு சொல்லுங்கள். நீங்கள் தங்குற ஹோட்டல் பேர், ரூம் நம்பர் முதற்கொண்டு எல்லா டீட்டெயில்ஸையும் உங்கள் ஃபேமிலிக்கு சொல்லுங்கள். அட்லீஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஆச்சும் அனுப்பிச்சு வைங்க. நீங்கள் அந்த இடத்துக்கு வரவே இல்லைன்னு சொல்லி நாளைக்கு வந்து சம்மந்தப்பட்டவங்க சொன்னாங்கன்னா இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் ஒரு பெரிய எவிடன்ஸாக இருக்கும். எந்த ஊர்லேயுமே ஆட்டோலையோ டாக்ஸிலையோ ஏறி உட்காந்தது பிறகு நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு அந்த வண்டி கரெக்டாக தான் போகுதான்னு சொல்லி நீங்கள் பர்சனலாக உங்கள் மொபைலில் ஒரு மேப்பை ஓப்பன் பண்ணி அதை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருங்க. சமீபத்தில் நாங்கள் ஜார்ஜியா போயிருந்தோம். ஹோட்டல்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகணும். ஆப்பில் கரெக்டாக எந்த லொக்கேஷன் போகணும்னு சொல்லி மார்க் பண்ணி தான் நாங்கள் டாக்ஸியை புக் பண்ணோம். ஆனாலும் அந்த டிரைவர் பர்பஸாகவே வழக்கமாக போகிற ரூட்டில் போகாமல் ஊருக்கு வெளில தனியாக வேறு ஒரு ரூட்டில் எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தான். என் ஒய்ஃப் எப்போயுமே டாக்ஸியில் ஏறினா மேப்பை ஓப்பன் பண்ணி வச்சுக்குவா. டாக்ஸிக்காரன் கரெக்டாக தான் போகிறானான்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்டே இருப்பாள். இவன் தப்பான ரூட்டில் போகிறான்னு அவள் கண்டுபிடிச்சி சொன்னோடனே நான் அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட கேட்குறேன், எப்பா நீ போக வேண்டியது ரூட் இது இல்லை, நீ வேறு ரூட்டில் போகிறேன்னு சொன்னோடனே அவன் என்கிட்ட சண்டைக்கு வர ஆரம்பிச்சிட்டான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த டாக்ஸி டிரைவருக்கு இங்கிலீஷ் புரியல. இந்த நாட்டில் வந்து ரஷ்யன் அதிகமாக பேசுவாங்கிறனால என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி அவனை ரஷ்யனில் பேச வச்சாலும் அந்த டாக்ஸி டிரைவருக்கு ரஷ்யனும் தெரியல. ஜார்ஜியன் பாஷையான கர்டூலின்னு ஒரு மொழியில் தான் அவன் பேசுகிறான். ஆனாலும் அவன் எங்கள்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான். இதில் ரேஷ் டிரைவிங் வேறு. எதுக்கு சொல்கிறேன்னா, அறிமுகம் இல்லாத ஊரில் நாம் ஏமாற்றப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நாம தான் கவனமாக இருக்கணும். இன்னொன்று, நீங்கள் ஏதாவது ஒரு டாக்ஸிலேயோ ஒரு ஆட்டோலேயோ ஏறுனீங்கன்னா அந்த டிரைவர் முன்னாடியே உங்கள் ஃபோ வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அந்த வண்டியோட நம்பர் டீட்டெயில்ஸை சொல்லுங்கள். இல்லை உங்கள் அக்காவோ தங்கையோ மனைவியோ யாராக இருந்தாலும் சரி, அவங்க எது டாக்ஸியில் ஏறிட்டதா சொன்னாலோ இல்லை ஒரு ஆட்டோவில் ஏறினதா சொன்னாலோ அவங்க ஏறின டாக்ஸி இல்லை அந்த ஆட்டோவோட ஃபுல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஏறின வண்டியோட ஆள் ஒரு கிரிமினலாக இருந்தான்னா நீங்கள் ஃபோனில் அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ்லாம் சொல்லிட்டீங்கன்னா அவனுக்கு இனிஷியலாக ஒரு ஜெர்க் இருக்கும். அவன் ஏதாவது தப்பு பண்ணி நினச்சிருந்தா கூட ரொம்பவே யோசிக்க ஆரம்பிப்பான். இன்னொன்று, அந்த வண்டியோட நம்பரையும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருது இன்னும் பெட்டர். இதெல்லாம் எங்கப்பா நடக்கும், இதெல்லாம் பாசிபிளே இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பாக பாசிபிளுங்க. நான் இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணுறேன். இது ஒன்றும் வயலேஷன் ஆஃப் ப்ரைவசி இல்லை. ஹெல்மெட் மாதிரி உங்களை நீங்களே காப்பாற்றிக்கிற ஒரு மெக்கானிசம் தான் இது. இந்த மெசேஜை கன்வே பண்ணுறது தான் இந்த வீடியோட நோக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay. பாய்.